இருபத்தைந்து. இந்த நிகழ்வு வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் Malaysia வில் உள்ள ஷா அலாம் அந்த ஏற்பாடு அந்த இடத்தில் வெகு சிறப்பாக விரைவாக ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த மாநாட்டின் நோக்கம் ஒன்று, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரம்பரிய உணவுப் பொருட்களின் மீட்டுருவாக்கம். இரண்டாவது, தமிழ்நாட்டு தொழில் முனைவர்களை தமிழ் உலக தேச உலகத்தில் உள்ள தமிழ் வர்த்தகர்களோடு இணைத்தல். மூன்றாவது, தமிழ்நாட்டு பாரம்பரிய தொழில்களை சர்வதேச வர்த்தகர்கள் அவர்கள் நாட்டில் இந்த தொழில்களை எப்படி அவர்கள் நாட்டில் செயல்படுத்துவது தொடர்பாக தமிழ்நாட்டில் உள்ள பாரம்பரிய பிரத்யேக தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை உலகம் முழுவதும் கொண்டு போகக்கூடிய ஒரு கட்டமைப்பு. இது போக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குக்கிராமங்களில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் பண்ணக்கூடிய அந்த தொழில்களை உலகமெங்கும் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு கட்டமைப்பு. இதையும் தாண்டி முக்கியமான நிகழ்வாக சமுதாயம் சார்ந்த பொருளாதாரத்தை நாங்கள் கையில் எடுத்துள்ளோம். சமுதாயம் சார்ந்த பொருளாதாரம் அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டிலும் ஏதாவது ஒரு வகையில ஒரு தொழில் முனைவை உருவாக்குவது தான் எங்களுடைய நோக்கம். அதுதான் சமுதாயம் சார்ந்த பொருளாதாரம். சமுதாயம் சார்ந்த பொருளாதாரத்துக்கு முன்னடியாக நாங்கள் எதை முன் செலுத்துகிறோம் என்று கேட்டால், சிறுதானிய உணவுப் பொருட்கள், பாரம்பரிய உணவுப் பொருட்களை ஒவ்வொரு வீட்லையும் வந்து அறிமுகப்படுத்தணும் எங்கள் நோக்கம். ஏன்னா இன்னைக்கு உலகத்துல தேவைப்படுகிற முதல் விஷயம் வந்து வெல்த். ஸோ இந்த ஒரு ஏன்னா நம்ம மறந்து போன பாரம்பரிய உணவுப் பொருட்களை ஒரு மீட்டு உருவாக்கம் செய்து ஒவ்வொரு வீட்லையும் வந்து முதல்ல வந்து இந்த வெல்த் அப்படின்ற விஷயத்த உள்ள கொண்டு போறோம். அதன் மூலமா சமுதாயம் சார்ந்த பொருளாதாரத்தை உள்ள கொண்டு போய் ஒவ்வொரு தமிழ்நாட்டில் தமிழர்கள் இருக்கக்கூடிய ஒரு வீட்லையும் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குறோம். இதுதான் இந்த மாநாட்டு நோக்கம். உலகத்திலே இப்படி ஒரு மாநாடு நடந்திருக்கா தமிழருக்காக அப்படின்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் இல்லை. உலகத்தில் முதல் முதலாக இந்த மாநாடு நடக்கிறது. இதோடைய சாராம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டு பொருட்கள் மட்டுமே அங்க காட்சிப்படுத்த போறோம். தமிழர்கள் மட்டுமே இருப்பார்கள். தமிழ்நாட்டு பொருட்களை தாண்டி கலாச்சார பொருட்களும் அங்க நம்ம டிஸ்பிளே பண்ண போறோம். இதையும் தாண்டி ஏறக்குறைய பதினஞ்சுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல இருந்து ஆஹ் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து மக்கள் வராங்க. அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா தமிழ் தொழில் முனைவர்கள் அங்கே வர வர காத்திருக்கிறார்கள். அவர்கள் எந்த நோக்கத்துல வராங்கன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டு பொருட்களை அவங்க ஊர்ல எப்படி அறிமுகப்படுத்துறது, தமிழ் மக்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்றது, தமிழ் உணவோடு இந்த தொழில் முனைவர்களை அடுத்த கட்டத்துக்கு எடுக்கக்கூடிய ஒரு நோக்கோடு வராங்க. அதுதான் மாநாட்டு நோக்கம். இதுவும் ஒரு சிறப்பம்சமா இந்த மாநாட்டுல ஆண்கள் வந்து வேட்டி சட்டையில தான் வரணும் அப்படின்ட்டு நாங்க ரிக்வஸ்ட் பண்ணிருக்கோம்.
பெண்களாக இருந்தால் சேரீல வரணும்னு ரிக்வஸ்ட் பண்ணிருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த தமிழ் உணர்வோடு இருக்கும்போது இன்னும் நம்மளுடைய வியாபார தன்மை வந்து ஒரு ஒரு சுமூகமாக இருக்கும் அப்படின்னு ஒரே காரணத்துக்காக இந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கோம். ஆம் நண்பர்களே, நான் ஏற்கனவே குறிப்பிட்டபடி உலகத்தில் இப்படி நிகழ்ச்சி நடந்திருக்கா? கண்டிப்பாக நடக்கவில்லை. ஏனென்றால் ஐந்து விஷயங்கள். ஒன்று, இங்கேருந்து பொருட்களை எடுக்க எடுத்துக்கொண்டு போது பெரிய சிரமம் இருக்குது தொழில் தொழில் முனைவோருக்கு. நாங்கள் என்ன செய்யறோம், எங்க கட்டமைப்பின் மூலமாக எக்ஸிபிஷன் வரைக்கும் இந்த இந்த பொருட்களை கொண்டு போய் கொடுக்கக்கூடிய ஒரு வசதி செய்கிறோம். ஒன்று. இரண்டாவது, பொருட்களை விற்கிறாங்க, கொஞ்சம் மீதமாயிடுச்சு, திரும்ப கொண்டு வரணுமா, வேண்டாம் நாங்களே வாங்கிக்கிறோம் அப்படின்னு ஒரு பைபேக் ஒரு அஷூரன்ஸும் கொடுக்குறோம். சரிங்களா? இது இரண்டாவது. மூன்றாவது, இங்க இருந்து ஒரு ஐம்பது தொழில் முனைவர்கள் நாங்கள் கூட்டு போறோம். அதாவது தமிழ்நாட்டில இருந்து Malaysia ல இருக்கக்கூடிய ஐம்பது தொழில் முனைவர்களை நாங்க நேரடியாக கனெக்ட் பண்றோம். இந்த ஐம்பது ஸ்டால் அங்க போடுறோம். இந்தியா, அதாவது தமிழ்நாட்டில இருந்து ஐம்பது ஸ்டால் வந்து Malaysia ல இருக்கும். இந்த நூறு பேர் வந்து ஒரு ஹோட்டல்ல தங்க வைக்க போறோம். நூறு பேரும் ஒரே இடத்துல தங்கி ஒரு மூன்று நாட்கள் ஒரு கட்டமைப்புல அவங்க ஒரு பிசினஸ் இன்டகிரேட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை ரெடி பண்றோம். இதுவும் கூடுதல் சிறப்பா வந்து இருபத்தி மூன்றாம் தேதி tamilar வர்த்தக சங்கத்துடைய நான்காவது ஆண்டு விழா கொண்டாடுறாங்க. அந்த ஆண்டு விழால ஏறக்குறைய ஒரு ஆயிரம் பேர் விசிட்டரா வராங்க. இதுல யாரெல்லாம் கேட்டா, அதாவது தொழில் முனைவர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் வராங்க. ஸோ இங்கேருந்து வரக்கூடிய தொழில் முனைவர்களுடைய ப்ராடக்ட் வந்து Malaysia வில் இருக்கக்கூடிய ஆயிரம் பேருக்கு வந்து அந்த பொருளை அறிமுகப்படுத்தக்கூடிய பெரிய வாய்ப்பு காத்திருக்கிறது. இங்கேருந்து காட்சிப்படுத்தக்கூடிய பொருட்கள் அங்க விற்கணும் அவசியம் இல்லை, அவங்க ஆர்டர் நிறைய எடுக்கலாம். அதுதான் இங்கு பெரிய நோக்கம். இருபத்தி நான்காம் தேதி நடக்கக்கூடிய பிசினஸ் இன்டகிரேஷன்ல அதாவது பதினைஞ்சு கண்ட்ரில வரான்னு சொல்லியிருந்தேன். அதுவும் குறிப்பா வந்து ஸ்ரீலங்கால இருந்து ஏறக்குறைய இருபது பிரதிநிதிகள் வராங்க. அதுவும் குறிப்பா வந்து ஒரு பதினான்கு பிரதிநிதிகள் வந்து மகளிர் அணி தலைவரா வராங்க. அவங்களுக்கு கீழே ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் பேர் மக்கள், அதாவது பெண்கள் அமைப்புடைய தலைவர்ல வராங்க. அவங்க எதுக்கு வரான்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டும் இங்க இருக்கிற சர்வீஸும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டும் சர்வீஸும் அவங்க ஊர்ல போய் எப்படி இந்த தொழில் முனைவை உருவாக்கணும் அப்படின்ற விஷயத்துக்காக வராங்க. நாங்க ஒரு ஐம்பத்தஞ்சு தொழில் முனைவர் இங்க எது கூட்டு போறோம்னு சொல்றோம். அந்த ஐம்பத்தஞ்சு தொழில் முனைவர்கள் வந்து சூஸ் பண்ணி தான் கூட்டு போறோம். எப்படி சூஸ் பண்ணு கேட்டீங்கன்னா, ஒரு கேள்வி கேட்கிறோம். என்ன கேள்வி கேட்கிறோம்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ப்ராடக்டோ சர்வீஸோ Malaysia நாட்டுல ஒரு நூறு தொழில் முனைவரை ஏற்படுத்துமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறோம். ஆம் என்றால் எப்படின்னு கேட்கிறோம். அந்த எக்ஸிகியூஷன் பிளான், அந்த எக்ஸிகியூஷன் பிளான் ரெடியா இருந்தா இவங்க தான் சூஸ் பண்ணி அங்க கூட்டு போறோம். இது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ்நாட்டில் ஒரு பெரிய தொழில் புரட்சி, ஒரு மாபெரும் தொழில் புரட்சி. இந்த ஒரு கட்டமைப்புல தமிழர்கள் பல இடத்துல ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள், ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கட்டமைப்பு மூலமாக உண்மை உண்மைக்கு புறம்பாக இது செய்யக்கூடாத ஒரே காரணத்துக்காக நூறு சதவீதம் வெளிப்படைத்தன்மையாக இந்த வியாபாரத்தை Malaysia மூலமாக உலகெங்கும் எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு பெரிய கட்டமைப்பு வாய்ப்பு. இதுதான் இந்த tamilar வர்த்தக சங்கத்துடைய ஒரு நோக்கம், இங்கு நடக்கக்கூடிய சர்வதேச வர்த்தக மாநாடு நோக்கம்.
அடுத்த கேள்வி நீங்க கேட்கலாம், அது நான் ஆன்சர் பண்ண ஆசைப்படுறேன். இது வரைக்கும் என்ன சார் செஞ்சீங்கன்னு கேட்டீங்கன்னா, கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த கட்டமைப்பை நான் ஏற்படுத்தி, திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் என்னுடைய இடது பக்கத்தில் இருக்கிறவர், அவர் வந்து தமிழர் வர்த்தக சங்கத்துடைய தலைவர். இந்த கட்டமைப்பை இரண்டு வருடங்களா செட் பண்ணி ஒரு நூறு தொழில் முனைவோரை நம்ம உருவாக்கிட்டோம். அந்த சக்சஸை வந்து உலகம் ஃபுல்லா கொண்டு போக போறோம். இதை தொட்டு இந்த மாநாடு முடித்த பிறகு அடுத்ததாக ஸ்ரீலங்காவுக்கு போறோம். அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல ஏறக்குறைய இருபத்தஞ்சு கண்ட்ரியில வந்து இந்த விஷயத்தை எடுத்து போறோம். இதுதான் எங்களுடைய நோக்கம். இது வரைக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த உலகத்திலே யாரும் அது கையாளல. அப்படி ஒரு பெரிய காரியத்தை நம்ம கையில வச்சிருக்கோம். ஏன்னா இன்னைக்கு விளைபொருட்கள் அப்படின்றது ஷார்டேஜ் ஆகிட்டே போகுது. இன்னைக்கு நம்ம கையில எடுத்து நம்ம நம்ம கண்ட்ரோல் வைக்கல அப்படின்னா ஐந்து வருடத்துக்கு அப்புறம் வந்து விளைபொருட்கள் நம்ம கையை விட்டு போயிடும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கும். அதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்த.